பகுதியில் எப்படி வளர வேண்டும் மாவட்டத்தில் எப்படி கட்சியை நாட்ட வேண்டும் சான்றாக அமர்ந்திருக்கின்ற மண்டல உறுப்பாளர் எங்கள் அண்ணன் அண்ணன்பாளையம் நீலமேகன் அவர்களே மற்றும் பெயர் பெற்றுப் தெரியாமல் இருந்தால் தேர்தலை மட்டும் சொல்லியிருக்கின்றேன் நான் மாவட்ட செயற்குழு பேசப்பட்டது அப்பா எங்கள் எங்களது இஸ்லாமிய சமூகத்துக்கு கொப்பு கூடிய உருவான எங்கள் அத்தா அஜய் அவர்களே அனைவருக்கும் மாலை நேர வரக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட செயற்குழு என்றால் என்ன அப்படி என்பதற்கு நிலக்குறையாக அனைத்து தமிழர்களும் பேசியுள்ளார்கள் இதுவரை ஆனால் எனக்கு தெரிந்ததெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தலைவரை தேடிக்கொண்டிருந்தேன் கல் முல் மலை என்று ஏறிக்கொண்டிருந்தேன் அப்போதெல்லாம் எங்களுக்கு அங்குள்ள புச்சி நண்டு நத்தைகள் மட்டுமே தெரிந்தது ஆனால் ஒரு கருண் பாதையில் அன்பாக முட்டாக அன்பாக சமத்துவமாக வானில் நிலவை தொட்டாரே கண்டோம் என்றால் மணித்து மண்ணில் விழுந்தபோது தான் எங்களுக்கு அந்த தலைவர் இருப்பதை தெரிய வந்தது அவர் ஒருக்கும் போது அவரின் பண்பும் நேசமும் பாசமும் சமூக மற்றும் எங்களுக்கு தெரிந்திருந்தால்

அவரை திட்டமிட்டு கொலை செய்துவிட்டது செல்வம் பெருந்தகை வைத்து அவரை காரணம் என்ற ஒற்றை சொல்லால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மனிதன் பெறுகிறார் என்றார் அம்பேத்கருக்கும் அம்பேத்கருக்கும் பின்பு அவர்தான் ஆந்திரா என்று தெரிய வருகிறது அவரின் குரலை இன்று வலைதளத்தில் பார்க்கின்ற பேசுவாரா என்று நினைவந்து ஆனால் எத்தனையோ கதை கேட்டிருக்கின்றோம் ஓடியது என்ற கதையெல்லாம் தொடர்ந்து ஒருவரிடம் நாங்கள் மண்ணிட்டு எப்படி அந்த சாலையிலே பெருமான் அமைத்திருக்கும் அந்த சாலையிலே அங்கு உள்ள திருந்துவர்கள் மண்ணிட்டு திரும்புவார்களோ எனக்கு எப்படியாவது நல்லது செய்துவிடு என்று

தமிழ்நாட்டின் திருமதி அவர்கள் வழியில் என்றும் நாம் பயணிப்போம் அண்ணன் டாக்டர் ஆனந்தன் தலைவர் அவர்கள் வழியில் நாம் பயணிப்போம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் எப்படி களமாட வேண்டும் தொகுதியில் யாராக நிற்க வேண்டும் அவருக்கு எப்படி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்பதை நாம் அடுத்த விளக்கமாக தேர்தலில் சென்னையில் திருவள்ளூரில் அன்னியார் அவர்கள் வேட்பாளராக அறிவித்துவிட்டால் நின்றால் ஒட்டுமொத்த நிர்வாக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து சென்னை மாவட்டம் சென்று மாவட்டம் மாநில தலைவர்கள் வழிகாட்டிகள் பேசுவதற்கு இருப்பதால் அண்ணன் அவர்களை கொள்கையை முன்னெடுத்து செல்வோம் தத்துவத்தை மட்டுமே முன்னெடுத்து செல்வோம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் கொள்கையை ஐயா கட்சிராமா அவர்களின் கொள்கையை மட்டுமே முன்னெடுத்து செல்வோம் எப்படி மாயாவதி அம்மா இந்தியா முழுவதும் இருந்து கட்சி நடத்துகிறாரோ அதே போல நமது தமிழ்நாட்டின் மாயாவதி அம்மா திருமதி ஹம்சாந்த் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் நின்று நாம் அவர்கள் கடத்த உயர்த்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்